திருச்சபையில தேர்தல் எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. தேர்தல் முடிவும் வந்துச்சு. உங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்குமே, இவர் நல்லவராச்சே, இவர் எப்படி தோத்தாருன்னு நினைப்பீங்க. அது சரி, இவர் எப்படி ஜெயிச்சாருன்னு நினைப்பீங்க. கடவுளோட பார்வையில எல்லாரும் அவரோட பிள்ளைங்க தான். அவர் உத்தமனையும் நேசிக்காரு, ஊதாரியும் நேசிக்காரு. பெத்த தாயி ஊதாரி பிள்ளை மேலதான் ரொம்ப பிரியமா இருப்பா. கடவுளுடைய சித்தம் இல்லாம எதுவும் நடக்காதுங்க. நல்லவங்க தான் ஆலயத்துக்குள்ள இருக்கணும்னா ஒருத்தரும் ஆலயத்துக்குள்ள இருக்க முடியாது. அதையே கேக்குறீங்க, நல்லவங்க தான் உள்ள இருக்கணும்னா ஊழியக்காரங்க கூட உள்ள இருக்க முடியாது. அப்புறம் ஆண்டவர் மட்டும்தான் தனியா உட்கார்ந்து இருக்கணும். ஐயா, இது கடைசி காலம் ஐயா. தேசத்தோட ரட்சிப்புக்கு நம்மளதாயா நம்பி இருக்காரு. கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்காருயா. எல்லா பகையும் கசப்பையும் விட்டு ஒழிச்சிட்டு ஒத்துமையா இருங்க ஐயா. எல்லாரும் சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுங்க ஐயா. எல்லாரும் ஒத்துமையா சமாதானமா இருங்க ஐயா. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்தா போதும்யா. இவங்கதான் ஏசப்பா பிள்ளைங்கன்னு ஊர் உலகம் சொல்லுய்யா. நான் கிறிஸ்தவம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா, அது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோல் சொல்லி பகைய வளர்க்காதீங்க ஐயா. உங்களால முடிஞ்சா ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் பண்ணுங்க ஐயா. நீங்க அப்படி செஞ்சா போதும்யா. இவங்க தான் என் பிள்ளைங்கன்னு ஏசப்பாவே சொல்லுவாங்க ஐயா.